ஒரு ரூபாய் பரிகாரம் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிமிட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த ஒரு நிமிட மாற்றத்தில் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறுதலை ஏற்படுத்தியிருக்கும். அதாவது கிரக கோளாறுகள், அதாவது லேண்ட் இஷ்யூ அதிகமாக ஏற்பட்டிருக்கும். ஹெல்த் வைஸ் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். பணம் என்கின்ற ஒரு விஷயம் ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தியிருக்கும். அதை தாண்டி உறவுகளின் பலம் பெரிய கண்ணு முன்னாடி வந்திருக்கும். 4 விஷயம் சொல்றேன் தனுசு ராசி நேயர்களே, நல்ல டீட்டெயிலாக கேளுங்க. இந்த ஒரு ரூபாய் பரிகாரம் எப்படி செய்யணும், எப்ப செய்யணுங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்றேன், கேளுங்க கவனமா. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதா இருக்கும்னு நம்பலாம். இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. தனுசு ராசி நேர்களே, உங்களுக்கு கிரகங்கள் அமைப்புகள் நிறைய சொல்லலாம். நீங்க நினைக்கிற பிரச்சனைகளை பற்றி நிறைய சொல்லலாம். நான் நிறைய உங்கள்கிட்ட பேசுறதுக்கு விரும்பல. ஷார்ட்டா என்ன பிரச்சனை எப்படி செய்யணும்னு மட்டும் சொல்றேன். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு சோதனைகள் வந்துட்டு போயிருக்கலாம். அதற்கு ஏதான ஒரு பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜோசியரை போய் பார்க்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் AMUDHAN ASTRO மூலியமா உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறத அந்த வீடியோ மூலியமா சொல்றேங்க. முதல்ல என்ன செய்யணும்னா 3 ஒரு ரூபா காயினை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த காயினை எடுத்து வச்சுக்கிட்டு இதை வீட்டிலேயே பண்ணலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம். ஆனால் இதற்கு சாமி ரூமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட். இப்போ நீங்கள் பேச்சுலராக இருக்கிற பட்சத்தில் ஒரு ஃபோட்டோக்கு முன்னாடி கூட பண்ணலாம். இந்த ஒரு ரூபா காயினை மஞ்சள் துணியில முடிஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மஞ்சள் துணி அப்படிங்கிறது வெள்ளை துணியை மஞ்சளில் நினைத்து வைப்பது மிக மிக விசேஷம். இது ஒன்றும் புது பரிகாரம் கிடையவே கிடையாது. இதிகாசங்கள்ல இருந்த ஒரு பரிகாரம் தான். உங்க வீட்டில் உள்ள நிறைய பேருக்கு இந்த பரிகாரம் தெரியும். அதுவும் உங்க வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாருக்குமே இந்த பரிகாரம் தெரிஞ்சிருக்கும். நாளடைவில் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது விட்டு போயிருச்சு. இதை இந்த AMUDHAN ASTRO மூலியமா உங்களுக்கு கண்டிப்பா கொண்டு போய் சேர்க்கணும். அது எப்போ பண்ணா பெஸ்ட்டு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றேன், கவனமா பாருங்க. முதல் ஒரு ரூபாயை எடுத்துக்கொள்ளுங்கள் தனுசு ராசினியர்களே. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்ப நீங்க முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணாக இருப்பின் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டு முதல் ஒரு ரூபாயை மஞ்சள் துணியில முடிஞ்சு வைக்கிறீங்க. எவ்வளவு முடிச்சு போடணும் அப்படிங்கலாம் கணக்கே கிடையாது. எந்த நேரம் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. பெண்ணாக இருப்பின் தந்தை வழி குலதெய்வம், தாய் வழி குலதெய்வம், அதே மாதிரி கணவன் வழி குலதெய்வம், 3 குலதெய்வத்தையும் நினைத்து கொள்ள வேண்டும்.
ஸோ தனுசு ராசிக்காரங்க என்ன வேண்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஒரு ரூபாயை முடிஞ்சு வைக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் பணப்பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படவே கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா 2024 பணப்பிரச்சனையினால் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி தான். காரணம், உங்களுடைய 6ஆம் இடம் அப்படிங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தார். அதிகமாக எதிரிகள் உருவாகி இருப்பாங்க. மனசை திறந்து வலிக்குது அப்படின்னு அழாத குறையா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. காரணம், உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சில சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கும். ஓப்பனா சொல்லணும்னா நீங்க நிம்மதியா இல்லைங்கிறத ஒரே நிமிஷத்துல பணம் சொல்லிவிடும். இந்த பணத்தின் அருமையும் பணத்தால் உங்களுடைய சுத்தி உள்ளவங்களுடைய வேல்யூ உங்களுக்கு லேட்டா தெரிஞ்சிருக்கும். இந்த பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல், ஒரு இஎம்ஐ கட்ட முடியல, பணம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு கஷ்டங்கிறத தெளிவா ரொம்ப டீட்டெயிலா நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரணும், அந்த பிரச்சனை முழுமையா சரியாகணும்னு சொல்லிட்டு குலதெய்வத்தை நினைத்து கொண்டு முதல் ஒரு ரூபாயை ஒவ்வொரு தனுசு ராசினியர்களும் மாதத்தின் முதல் தேய்பிறை வியாழக்கிழமையில் முடிந்து வைக்க வேண்டும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முதல் ஒரு ரூபா காயினை குலதெய்வத்தை நினைத்து கொண்டு மாதத்தின் முதல் வியாழக்கிழமை, அதுவும் தேய்பிறை வியாழக்கிழமையில் எந்த நேரத்திலும் முடிந்து வைக்கலாம். வாய்ப்பு இருந்தா குரு ஓரையில முடிஞ்சு வைங்க, ரொம்ப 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 நல்லது. இப்ப ரெண்டாவது ஒரு ரூபா காயினை எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டாவது ஒரு ரூபா காயின் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் 6ஆம் இடத்துல குரு இருக்கும் போதும் சரி, உங்களுடைய 4ஆம் இடம்ங்கிற சுகஸ்தானத்தில் ராகு இருக்கும் போதும் சரி, 10ஆம் இடம்ங்கிற விஷயத்துல கேது இருக்கும் போதும் சரி, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய கொடுத்திருப்பார். இந்த ஆண்டின் பிற்பாதியில் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு தொடங்க போகுது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ப்ரிகாஷன், வருமுன் காப்பது சிறந்தது அப்படிங்கிற மாதிரி இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நீங்க செய்ய வேண்டிய ரெண்டாவது பரிகாரம், ரெண்டாவது ஒரு ரூபாயை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மஞ்சள் துணியில முடிஞ்சிருங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொள்ளுங்கள். இங்க இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது யாராக இவனாலும் இருக்கலாம். சாய்பாபாவா இருக்கலாம், இல்ல குரு வழிபாடு செய்யக்கூடிய எந்த குரு, சித்தர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் யாராக வேணாலும் இருக்கலாம்.
விநாயகரை பிடிக்குமா? விநாயகர் வழிபடுங்க. முருகனை பிடிக்குமா? முருகனை வழிபடுங்க. தனுசு ராசி நாயகன் மயிலாடுதுறை மயூரநாதரை நினைத்து கொண்டு கூட நீங்க வழிபடலாம். நீங்க யாரை நினைச்சு வழிபடுறீங்க அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், குலதெய்வத்தை கூட எடுத்துக்கலாம், தப்பில்லை. அந்த தெய்வத்தை நினைத்து கொண்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கணும். எதுக்காக அப்படின்னா ஹெல்த்து சரியாகணும். அதே மாதிரி வீட்டில் மருத்துவ செலவுகள் குறைய வேண்டும். வண்டி வாகன விபத்துக்கள் 2025 ஏற்படக்கூடாது. அதே மாதிரி ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் ஏற்படக்கூடாது. முக்கியமா குழந்தை பாக்கியம் ஏற்பட வேண்டும் என்கின்ற 5 கோரிக்கைகளையும் மனதில் நிறுத்தி இந்த ரெண்டாவது ஒரு ரூபாயை நீங்க முடிஞ்சு வைக்கிறீங்க. இது எப்பொழுது முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்கள் சனிக்கிழமை, மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை, அது தேய்பிறையாகவும் இருக்கலாம் வளர்பிறையாகவும் இருக்கலாம். மாசத்துடைய ரெண்டாவது சனிக்கிழமை இந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கணும். ஒரு மாசம் முடியாத பட்சத்தில் அடுத்த மாசம் கூட செய்யுங்க. இது ஆர்டரா தான் செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஸோ இப்போ நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 5 கோரிக்கைகள் சரியாக வேண்டும் என்று இரண்டாவது ஒரு ரூபா காயினை மஞ்சள் துணியில மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது இங்கிலீஷ் மாதம் கிடையாது, தமிழ் மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை. இங்கிலீஷ் மாதம்னா ஜனவரி பிப்ரவரி, தமிழ் மாதம்னா தை மாசி பங்குனி, அதாவது மாதத்தின் தமிழ் மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமையில முடிஞ்சு வைக்கணும். மூன்றாவது ஒரு ரூபா காயினை எடுத்துக்கிறீங்க. இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயின் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது, விசேஷமானது. முக்கியமா இந்த இடத்துல மட்டும்தான் நீங்க ரொம்ப அதிகமாக கவனிக்க வேண்டும். ஒரு சைடு பண பிரச்சனை, அது உங்க தவறாக இருக்கலாம், குடும்பத்தினருக்காக கூட இருக்கலாம். ரெண்டாவது உங்களுடைய சுய தேவைகள், அதுக்காக வேண்டிக்கிறீங்க. மூன்றாவது ஒரு விஷயம் என்ன, இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயின் நான் சூஸ் பண்ண காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குன்னு பர்சனலா ஒரு ஆசை இருக்குங்க. ஒரு சில தனுசு ராசினியர்களுக்கு திருமணம் ஆகலைன்னு ஆசை இருக்கும். ஒரு சில தனுசு ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையே கிடைக்கல, வேலையில இருப்போமா, வேலையை விட்டு வந்துருமா, வெளிநாடு வாழ்க்கை சரியா வருமா அப்படிங்கிற ஒரு பயம். ஒரு சில தனுசு ராசினியர்களுக்கு குழந்தை பிறக்கல. ஒரு சில தனுசு ராசிக்கு அரியர் நிறையா இருக்கு. ஒரு சில நேர்கள் வாழலாமா வேண்டாமா, தவறான முடிவு எடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். ஒரு சில பேருக்கு வெளியில சொல்ல முடியாத சில ஆசைகள், ஏக்கங்கள். இன்னமும் வெளிப்படையா ஒரு விஷயம் சொல்றேனே, உங்க மனசுல இருக்கிற சீக்ரெட், யார்கிட்டையும் சொல்லி பகிர முடியாத ஒரு சீக்ரெட்னு இருக்கும்ல, அந்த சீக்ரெட் நியாயமா நடக்கணும், சீக்கிரமா நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. மூன்றாவது ஒரு ரூபா காயினை. இப்பொழுது இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயினை உங்க மனசுல இருக்கக்கூடிய கோரிக்கையை நினைத்து கொண்டு நீங்க எப்ப வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் இல்லைன்னா தமிழ் மாதம் லாஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை, லாஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒரு தமிழ் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஆஃப்டர் 6 o'clock அப்புறம் தாங்க, பிஃபோர் 6 கிடையாது. நல்லா ஞாபகத்தை வச்சுக்கோங்க, ஆஃப்டர் 6 o'clock ஞாயிற்றுக்கிழமை. இப்போ தமிழ் மாதத்தின் இறுதி ஞாயிற்றுக்கிழமையில் ஈவினிங் 6 மணிக்கு மேலே நீங்கள் என்ன செய்யணும், இந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கணும். இந்த ஒரு ரூபா காயினை முடிந்து வைப்பதற்கு என்னென்ன எக்ஸ்ட்ரா ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாமி ஃபோட்டோ இருந்தால் நல்லது. இல்லையா ஒரு மொபைல்லையான சாமி ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டான்னு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை இன்னும் சிறப்பாக்கணும்னா ஒரு ஸ்வீட்டோ தண்ணியோ வச்சுட்டு பண்ணுங்க, ரொம்ப நல்லது. மனதில் நினைத்து என்ன வழிபடுறீங்களோ, இப்போ ரெண்டாவது விஷயம், ஒரு முருகரே வேண்டி பண்றீங்க, மயூரநாதரே வேண்டி பண்றீங்க அப்படின்னா, எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேறிய பிறகு நான் 1 ரூபாயோ 51 ரூபாயோ 101 ரூபாயோ 501 ரூபாயோ 1001 ரூபாயோ 1,00,001 ரூபாயோ என்னால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவும் போடுறேன்னு சொல்லி எக்ஸ்ட்ராவா ப்ரே பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த பரிகாரங்கள் 48 நாள் முதல் 6 மாசத்துக்குள்ள எல்லாருக்கும் நடந்திருக்கு. அதுவும் நான் சொல்லக்கூடிய தினங்கள் கிழமைகள் அனைத்தும் சாதகமா தனுசு ராசிக்கு இல்லதான் சொல்றேன். இதை பயன்படுத்தி இழந்ததை மீட்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெஸ்ட் பரிகாரத்தை யூஸ் பண்ணி நல்லதை நடத்தி கொள்ளுங்கள். இதை உங்களுக்கு தெரிஞ்ச தனுசு ராசினியர்கள் எல்லாருக்கும் சென்று அனுப்புங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும், அதை கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. சேனல் ரொம்ப அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.